வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் யாழினி பிரபா சுதாகர். லயன் சங்கங்கள் சார்பில் பாலவாயல் சிஎஸ்ஐ பள்ளி மாணவர்களுக்கு எவர் சில்வர் தட்டு, கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. சென்னை சோசியல் ஸ்டார்ஸ் லயன்ஸ் சங்க முயற்சியில் பாடியநல்லூர் லயன்ஸ் சங்கம், ரெட்ஹில்ஸ் கிங் லயன்ஸ் சங்கங்கள் இணைந்து குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு தீர்த்தகிரியம்பட்டு ஊராட்சி பாலவாயலில் அமைந்துள்ள சிஎஸ்ஐ துவக்கப் பள்ளியில் பயிலும் ஆயிரத்தி நூற்றி பத்து மழலை செல்வங்களுக்கு ரூபாய் ஐயாயிரம் மதிப்புள்ள எவர் சில்வர் தட்டு வழங்கும் நிகழ்ச்சி சென்னை சோசியல் ஸ்டார்ஸ் லயன்ஸ் சங்க தலைவர் எம் அன்சர் ஃபாத்திமா, செயலாளர் எஸ் ரமேஷ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் ஜெனட் பிரான்சிஸ் மேரி, முதல்வர் ஜான்சிராணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கலை நிகழ்ச்சி, ஓவியம், திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி, பேச்சு போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற முப்பது மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களான பேனா, பென்சில், ரப்பர் உள்ளிட்ட பொருட்கள் பாடியநல்லூர் Lions Club, Redhills King Lions Club சார்பில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சென்னை சோசியல் லயன்ஸ் சங்க நிர்வாக நண்பன் எம் முகமது அபுபக்கர், பாடியநல்லூர் லயன்ஸ் சங்க நிர்வாகி க சண்முக சுந்தரம், தலைவர் குமார், பொருளாளர் எம் ஏ சீனிவாசன், ரெட்ஹில்ஸ் லயன்ஸ் சங்க தலைவர் கே அன்பு, பொருளாளர் நடராஜன், வட்டார தலைவர் ஜி பாலாஜி, காலவாங்கரை ஸ்டார் லயன்ஸ் சங்க தலைவர் வெங்கடேசன் உள்ளிட்ட மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரிய ஆசிரியர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.